Namma Bhoomi namma Samy namma Tamil. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவோட இறுதியில் கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலை அளித்து பரிசுகளை வெல்லுங்கள்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இதுக்கு முன்னாடி பரிசுகளை வென்ற நபர்கள் இன்னும் சில பேர் வந்து தங்களுக்கான உரிமையை கோராமல் இருக்கீங்க. அவங்க எல்லாமே கருவறை டாட் இன் அப்படிங்கிற இணையதளத்தில் போனீங்கன்னா வெற்றியாளர்கள் விவரம் இருக்குது. அதில் உங்கள் பேர் இருந்ததுன்னா தயவு செஞ்சு உங்களுக்கான பரிசுகளுக்கு உரிமை கோருங்கள். இந்த தொகுப்பில் நம்ம எப்படி சமைச்சா நம்ம உணவானது ரொம்பவே சுவை மிகுந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் தொடர்ந்து வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உணவில் இருக்க சுவையை கண்டிப்பாக உணர முடியாது. ஆனால் அது கட்டாயம் சுவை மிகுந்த உணவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்போ உணர்ந்துக்குவோம் அப்படின்னா, ஒரு நாலு நாளைக்கு வெளியூருக்கு போகிறோம், அங்கே சாப்பிட்றோம், இல்லை கடைகளில் சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது கட்டாயம் நம்ம வீட்டோட சுவையை எல்லாருமே பெரிதாக நினைக்கக்கூடிய மனது வரும். அதே சமயத்தில் ஒருத்தர் வெளியே தங்கி படிக்கிறாங்க, இல்லை வெளியே தங்கி சாப்பிட்டுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தான் வீட்டோட சுவை அப்படிங்கிறது தெரியும். சரி, அங்கே இருக்கிறதெல்லாம் சுவை இல்லாத உணவுகளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம மனசுக்கு எது பிடிக்குதோ, நம்ம நாக்குக்கு எந்த சுவை தேவைப்படுதோ அந்த மாதிரியான ஹோட்டலில் போய் கட்டாயம் நம்மளால் சாப்பிட முடியும், அந்த சுவையை நம்மளால் உணர முடியும். இருந்தாலும் வீட்டோட அந்த சுவையை வந்துட்டு நம்ம எங்கேயுமே பெற முடியாது அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கும். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்த்தோன்னா கட்டாயம் அதில் எந்த மாற்று கருத்துமே இருக்கக்கூடாது. வீட்டில் அம்மா செய்கிற சமையலாகட்டும், இல்லை அக்கா செய்கிற சமையலாகட்டும், இல்லை சில வீட்டில் வந்துட்டு அப்பா சமையல் செய்வாங்க, அவங்க செய்கிற சமையலாகட்டும் மிக அதிக சுவை மிகுந்ததாக தான் கட்டாயம் இருக்கும். சரி, அவங்க என்ன அப்படி சேர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம், அல்லது என்னத்தை சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் வீட்டில் சமையல் செய்கிறவங்களோட மனநிலையை பொறுத்து தான் அந்த வீட்டில் செய்யக்கூடிய உணவோட சுவையானது இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஒருத்தர் கோபத்தில் எந்திரிச்சு சமையல் செய்கிறாங்க அப்படிங்கும் போது அவங்க என்னதான் எல்லா மூலப்பொருட்களையும் கரெக்டாக அந்த உணவில் போட்டாலும் அதில் சுவையானது அந்த அளவுக்கு இருக்காது. அதே சமயத்தில் உணவை செய்கிறவங்க நல்ல மனநிலையில், அதாவது ரொம்பவே ஆனந்தமான மனநிலையில், நேர்மறை எண்ணம் அதிகம் கொண்டவர்களாக இருந்து அந்த உணவை சமைக்கும் பொழுது கட்டாயம் அந்த உணவானது அதிக சுவையுடையதாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர்ந்திருக்கலாம். அம்மா வீட்டில் சோகமான சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு தோசையே ஊற்றி கொடுத்தாலும் அதில் சுவை இருக்காது. அதே சமயத்தில் அம்மா வீட்டில் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான மனநிலையில் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு வந்துட்டு ஒரு காஃபி போட்டு கொடுத்தா கூட அது வந்துட்டு அவ்வளோ சுமை மிகுந்ததாக இருக்கும். அவங்க மனநிலை மிகவும் ஆனந்தமாக இருந்திருக்கிறது. அவங்க நேர்மறை எண்ணம் அதிகம் உடையவர்களாக அந்த நேரத்தில் இருந்திருக்கிறார்கள். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா அந்த அன்பும் பாசமும் சேர்ந்து தான் அந்த காஃபி மூலியமாக உங்களுக்கு வருது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால தான் அம்மா கைப்பக்குவம் எனக்கு எங்கேயுமே கிடைக்காதுன்னு எல்லாருமே சொல்லுவோம்.
இதை நீங்கள் எத்தனை ஹோட்டலில் போய் தேடினாலும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள சூட்சமம். சரி, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதாவது காலையில் எந்திரிச்சதுமே மனநிலை ஆனந்தமான மனநிலையாக இருக்கணும். அதே போல் நேர்மறை எண்ணம் அதிகமாக இருக்கணும். தவறி போய் கொஞ்சம் சோகமாக இருந்துட்டாலோ அல்லது கொஞ்சம் எதிர்மறை எண்ணம் அவங்களுக்குள்ளே இருந்துட்டாலோ, எதிர்மறை எண்ணம்னா அஜஜோ இன்னைக்கு சாப்பாடு செய்கிறோம் நல்லா வருமோ வராதோ அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துட்டாலே அந்த சாப்பாட்டோட சுவையானது குறைய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால ஆரோக்கியமான மனநிலையில் நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய சாப்பாடானது நம்ம கணவனோ அல்லது நம்மளோட குழந்தைகளோ இன்னைக்கு விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற அந்த நேர்மறை எண்ணத்தோட அவங்க ஆனந்தமான நிலையில் அந்த சாப்பாட்டை செய்யறாங்க அப்படிங்கும் போது கட்டாயம் அது சுவை மிகுந்ததாக தான் இருக்கும். இப்படி செஞ்சோம்னா சுவை அதிகமாக உள்ள உணவுகளை நாம் தயார் செய்ய முடியும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? காலையில் எந்திரிக்கும் போதே நல்ல மனநிலையில் எந்திரிக்கணும். அப்படி எந்திரிச்சிட்டு செய்யக்கூடிய உணவானது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். வீட்டில் யார் சமைக்கிறாங்களோ அவங்க இந்த மனநிலையில் செஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் குறிப்பிடப்படுது. அதே போல் உணவை செஞ்சுறீங்க அப்படிங்கும் போது அதை பரிமாறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கடவுளுக்கு அதை சமர்ப்பணம் செய்யுங்க. அதில் உள்ள விஷத்தன்மைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது அகன்று விடும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள சூட்சமமாக சொல்லப்படுது. சரி, சாப்பிட்றவங்களோட பங்கு இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தயவு செஞ்சு சாப்பிட உட்காடுறீங்க அப்படின்னா அதை குறை சொல்லாமல் சாப்பிடுங்க. சாப்பாட்டில் உப்பு கம்மியாக இருக்குது, புளி அதிகமாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குது, அல்லது சாப்பாடு குழஞ்சிடுச்சு, தயவு செஞ்சு இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. இது சில நேரங்களில் எதிர்மறையாக மாறக்கூடும். அதே போல் முடிந்த அளவு வாங்கி சாப்பிடுங்கள். அதிகமாக வாங்கி உணவை வீண் செய்யாதீர்கள். அதுவும் பிற்காலத்தில் பிரச்சனைகளை உண்டாக்கலாம். இதையெல்லாம் நம்ம கடைபிடித்தோன்னா இந்த உணவானது நம்மளுக்கு அமிர்தமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தாய் செய்கின்ற உணவானது எப்பவுமே அமிர்தத்திற்கு ஈடானது தான். தங்கை செய்கின்ற உணவும் அதே போல் அமிர்தத்திற்கு ஈடானது தான். அல்லது யார் நல்ல மனது யார் செய்தாலும் அது நல்ல மனநிலையில் செய்யப்பட்ட உணவானது அமிர்தத்திற்கு ஈடானதாகவே கருதப்படும். உணவை ரசித்து சாப்பிடுங்கள். உங்கள் ஆரோக்கியமும் நீண்ட நாட்களுக்கு நன்றாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தொகுப்பில் உண்மை இருக்கிறதா உங்களுக்கு பட்டுது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களோட ஷேர் செஞ்சுக்குங்க. இந்த தொகுப்பிற்கான கேள்வி: தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதில் தேவாரத்தில் எத்தனை சிவாலயங்களை பற்றி பாடல்கள் பாடப்பட்டுள்ளன? இதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும்.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.